GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தாரையடி நீ எனக்கு, அத்தியாயம் ஏழு. Texas, America. Raghu அவன் அறை வந்ததும் அவனின் அலைபேசி செட்டிங் எல்லாம் சரி செய்து முதலில் அழைத்தது மதிக்குதான். ஹலோ, சொல்லுங்க. பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன் கண்ணம்மா. நீ என்ன செய்துட்டு இருக்க? நான் இப்பதான் எழுந்தேன், நீங்க என்ன செய்றீங்க? மதி கேட்க, குளிக்கணும், ஒரு பர்கர் சாப்பிட்டு தூங்கணும், ரொம்ப சோர்வா இருக்கு. ரகு பதில் சொல்ல, சரி சாப்பிட்டு தூங்குங்க. நான் அனுப்பின பாட்டு பிடிச்சிருந்ததா? ம் ம்னா என்ன அர்த்தம்? பிடிச்சிருந்தது. லவ் யூமா. நீ ஊருக்கு கிளம்புறதானே, பார்த்து கவனமாக இருக்கணும். ஊருக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணு, பேசுவோம். இங்கே சாயந்தரம் இப்போ, அங்கே காலை இல்லையா? Good morning. சரி, குட் நைட் ரகு. மதி அலைபேசி அணைக்க ஸ்வேதா முகத்தில் ஒரு சிறு புன்னகை. ரகு மீது ஏதோ ஒரு நம்பிக்கை வந்திருந்தது அவளுக்கு. சிரித்து கொண்டிருந்தவளை பார்த்து மதி, என்ன சிரிப்பு உனக்கு? மதி ஸ்வேதாவை பார்த்து கேட்க, நல்லா கொஞ்சிரடி உன் புருஷனை, அழகா இருக்கு உன்னை இப்படி பார்க்க. சஞ்சய் வந்தாலும் அவன் உனக்கு வேண்டாம். எனக்கு ரகு அண்ணாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. மனசை மாத்து மதி, ரகு அண்ணா தான் உனக்கு பொருத்தம். இந்த கல்யாணம் என்னோட தப்பா இல்லை சரியான்னு தெரியல. ஒரு பக்கம் எனக்கு சஞ்சயை மறக்க ஆசைதான், ரகு ரொம்ப நல்லவர். ஆனா என் சஞ்சய் வந்தா அவன் பாவம் இல்லையா? மதி கவலையாக கேட்க, அப்போ ரகு அண்ணா பாவம் இல்லையா? சரி, நீ எவ்வளோ நாள் காத்திருக்க போற? முன்னாடி மாதிரி இல்லை இப்ப நிலைமை. நீ ரகு அண்ணா பொண்டாட்டி, அவரை விட்டு போனா சஞ்சய் கூட ஓடி போயிட்டேன்னு சொல்வாங்க. ஸ்வேதா கூற மதி அதிர்ந்திருந்தாள். ஏய் என்னடி, நான் அதுக்குள்ள ரகு கிட்ட பேசி அவர் சம்மதம் வாங்கி அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சிடுவேன். எனக்கு ரகு மேல நம்பிக்கை இருக்கு, அவர் என்ன புரிஞ்சுப்பார். எப்படி மதி அறிவே இல்லாம பேசுற? இதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ண? எந்த புருஷன் இதை கேட்டு சரின்னு சொல்வான்? நீ ரகு அண்ணாவை ஏமாத்திக்கிட்டு இருக்க. அவர் உன்னை கண்ணம்மா ரதின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். அவர் கண்ணில் உன் மேலே தெரிகிற காதல் பார்த்தா பயமா இருக்கு. அதுவும் போக உன் அப்பா அம்மா, ரகு அண்ணாவோட அப்பா அம்மா இப்படி எல்லாரும் என்ன சொல்வாங்க? நீ நினைக்கிறது போல இது ஈஸி இல்லை. ரகு பார்த்து பார் ஸ்வே, அவரை நம்பி தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னேன்.
சத்தியமா எனக்கு எதுவும் புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஜீவாக்கு வேற தெரிஞ்சா அவ்வளோதான், அவனே போய் சொல்லிடுவான். ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது. ரகு என்னை நம்பிக்கிட்டு இருக்கார், அவர்கிட்ட நானே சொல்றேன். நீ தான் இதை ஜீவாக்கு சொல்லி புரிய வைக்கணும். நீ ஜீவாவை தானே லவ் பண்ற, நீ சொன்னா கேட்க மாட்டாரா? நான் மட்டும்தான் பண்றேன், அவன் தான் எதுவும் சொல்லலையே. மக்கு, எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய தெரியுது, ஆனா காதல் சொல்ல மட்டும் வலிக்கும் போல. ஸ்வேதா சலிப்பாக கூற, என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, நீ தான் அவரை தடுக்கணும். நாங்க புருஷன் பொண்டாட்டி, இது எங்க விஷயம், நாங்க பேசி தீர்த்துப்போம். ஐயோ முடியலடி, என்ன விட்டுரு. தப்பு செஞ்சது நீ, மிரட்டுறது என்னையா? ஜீவாக்கும் உனக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு நான் சாக விரும்பல. சரி விடு, இதை நானே பாத்துக்கிறேன். அதன்பின் மதி ரகுவின் இல்லத்திலிருந்து விடைபெற்று அவளின் இல்லம் வந்து அங்கும் விடை பெற்று சென்னைக்கு கிளம்பினாள். இரவெல்லாம் பயணம். இதே போல ஒரு பயணத்தில் வந்து மதியின் வாழ்வில் நுழைந்தவன்தான் சஞ்சய். மதியின் நினைவுகள் அவனை தேடிச் சென்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி பொங்கல் திருநாளை சிறப்பிக்க வந்தவள் பொங்கல் முடிந்து சென்னை திரும்பிக் கொண்டிருந்தாள். சேலம் நிலையத்தில் அவளுக்கு எதிர் இருக்கையில் வந்து அமர்ந்தான் சஞ்சய். சஞ்சய் மாநிறம், ஐந்தே முக்கால் அடி, அழகான முகம், அடர்த்தியான மீசை, நேர் பார்வை, முகத்தில் இறுக்கம் என்று இருந்தான். அவன் அணிந்திருந்த வெள்ளை டிஷர்ட், நீல நிற ஜீன்ஸ் அவனுக்கு சரியாக பொருந்தி அவனை அழகன் என்று சொன்னது. மதியின் கண்கள் அவனை பல நூறு முறை அந்த பயணத்தில் தீண்டியிருந்தது. சென்னை வந்து சேர்ந்த பின் அவளையே அவன் பின்தொடர்வது போல அவளுக்கு தோன்ற திரும்பி பார்த்தாள். ஆம், அவன் அவள் பின்னேதான் வந்து கொண்டிருந்தான். வடபழனி செல்ல வேண்டும் என்று ஆட்டோ ஓட்டுநரிடம் அவள் கூற அவனும் அதையே கூறி வேறோ ஆட்டோ பிடித்து கொண்டான். அவள் அவளின் அறை வந்து சேர இறங்கி பார்த்தாள். சஞ்சய் அவள் பின்னே ஒன்றும் வரவில்லை. மதி நிம்மதியாக இல்லம் சென்று ஸ்வேதாவிடம் அனைத்தும் கூறிவிட்டு உண்டு உறங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலையில் அலுவலகம் சென்று பர்மிஷன் போட்டு பொழுதுபோக்கி அவள் இருக்கை வர அவளுக்கு மெயில் வந்திருந்தது. அது அவளின் புது டீம் லீடரின் அழைப்பு. அறை உள்ளே செல்ல சஞ்சய் தான் அமர்ந்திருந்தான். இதுதான் நீங்க ஆஃபீஸ் வர நேரமா? சஞ்சய் கேட்க, குட் மார்னிங் சார், அது நைட் தான் ஊர்லேருந்து வந்தேன், டயர்ட், தூங்கிட்டேன், அதான் அவசர அவசரமாக வந்தேன், லேட் ஆகிடுச்சு. மதி பதில் தர, நைட்டு தான் இல்லை, நேற்று நைட்டே வந்துட்டீங்க, ஆனாலும் இன்னைக்கு பெர்மிஷன் லேட், இப்படியே பண்ணால் என் டீமில் இடம் இருக்காது. சாரி சார், இனி இதை செய்ய மாட்டேன். ஆமாம், நைட் எதுக்கு என்னை அப்படி பார்த்தீங்க?
என் பின்னாடியே வந்த மாதிரி இருந்தது, அதான். வடபழனி நீங்க போன வழியில தான் இருக்கு மதி. சஞ்சய் கோவத்தோடு பதில் கொடுக்க, சாரி சார், ஒரு பயம் அப்போ. போங்க, போய் ஒர்க் பாருங்க. பேச்சை முடித்திருந்தான். மதியின் வேலை சஞ்சய்க்கு பிடித்திருந்தது. அவனின் கண்கள் இப்போது அவளை பல நூறு முறை தீண்ட மதியோ அவளின் வேலையில் கவனமாக இருந்தாள். மெல்ல மெல்ல இருவரும் ஒரே டீம், ஒரே ப்ராஜெக்ட், ஷிஃப்ட், உணவு உண்ண, ஓய்வு என்று நேரம் செலவு செய்து வேலை முறை நட்பு புரிதலில் காதலாகி இருந்தது. இருவருமே ஒன்றாகவே அதன் பின் சுத்த ஆரம்பித்திருந்தனர். இவர்கள் இருவரும் காதலர்கள் என்று அனைவருமே அறிய ஆரம்பித்திருந்தனர். சஞ்சய் ஸ்ரீமதியின் மீது அளவில்லாத காதல் வைத்திருந்தான். தாயில்லா அவனுக்கு தாயாக, தோழியாக, காதலியாக ஆகியிருந்தவளை அவனின் தந்தை முன் நிறுத்தி சம்மதமும் பேசி வாங்கியிருந்தான். மதியின் பொறுமையான குணமும் பாரதியின் பாடலை அவள் பாடும் அழகும் சஞ்சயின் தந்தையை பெரிதும் கவர அவன் வீட்டில் பச்சை கொடி காட்டியிருந்தனர். சஞ்சய் அவளிடம் இதை வீட்டில் சொல்லிவிடு என்று கேட்டபோது, இப்போ என்ன கல்யாணத்துக்கு அவசரம் உனக்கு? மதி கோபமாய் கேட்க, யாரு கல்யாணம் பண்ணலான்னு சொன்னாங்க இங்க? சஞ்சய் சந்தேகமாக கேட்க, நீதான் வீட்டில் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க. மதி சொல்லவும் சஞ்சய் அவள் முகத்தை கையில் ஏந்தி அவள் நெற்றியில் செல்லமாக முட்டினான். வீட்டில் சொல்லிட்டா உங்க வீட்டில் என்ன நிலைன்னு தெரிஞ்சிரும். அப்பா வந்து பேச சொல்லலாம். நீ எனக்கு தான் உறுதியாயிட்டா நிம்மதியா காதல் பண்ணலாம். இல்ல எதிர்ப்பு வந்தா நம்ம காதலை அவங்களுக்கு புரிய வைக்கலாம். எப்படியும் நீ தானே சொல்லணும், நான் தானே வந்து உனக்காக போராடணும். அதை இப்பவே செய்ய சொல்றேன். சரிதான் நீங்க சொல்றது. ஒருவேளை வேற எவனுக்காவது கட்டி வைக்கிறேன்னு சொல்லி வீட்டில் அடைச்சிட்டா உங்களை எப்படி சேருவேன்னா? நேரம் வரும்போது நானே சொல்றேன், என் காதல் உண்மை. நம்ம காதலுக்காக நான் எந்த நிலைக்கும் போவேன். ஹே, எந்த நிலைக்கும் நீ போக வேண்டாம், மாமா வந்து உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். சஞ்சய் சொல்லிவிட்டு புன்னகைத்திருந்தான். ஸ்வேதா மதியை உலுக்க மதி சுயநினைவுக்கு வந்தாள். என்ன ஆச்சு, சஞ்சயை நினைச்சிட்டு இருந்தியா? ஸ்வேதா கேட்க, மறந்தா தானே நினைக்க, அவன் எப்பவும் என் நினைவுல இருக்கான். மதி அவளின் இல்லம் வந்த பின் குளித்து வந்து சஞ்சய் அடிக்கடி அவளை பார்த்து பாடும் அந்த பாடலை ஒலிக்க விட்டாள். காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன், அமுதூற்றினை ஒத்த இதழ்களும் நிலவூரி ததும்பும் விழிகளும். பொருள்: அவனுக்கும் அவளுக்குமான காதல் இடைவெளி வெறும் மூச்சுவிடும் தூரம் மட்டுமே. அவர்கள் இருவரும் ஒருவரின் மேல் ஒருவர் வைத்துள்ள அளவில்லா காதலை எண்ணி எண்ணி அந்த காதலிலேயே மீண்டும் மூழ்கி போகிறான். அவளை வர்ணிக்க எண்ணி அவள் இதழ்கள் அமுது என்று நிறுத்தி கொள்ளாது ஊறிக்கொண்டே இருக்கும் ஊற்று என்றும், நிலவு இவள் கண்களில் ஊறி அழகு ததும்புகிறதோ என வியக்கிறான்.
பத்து மாற்று பொன்னொத்த நின்மேனியும் இந்த வையத்தில் யானுள்ள மட்டிலும் என்னை வேற்று நினைவின்றி தேற்றியே இங்கோர் விண்ணவனாக புரியுமே. பொருள்: மேனியின் அழகினை மாசில்லா தங்கம் போலே மின்னும் அழகும் இந்த உலகில் நான் உள்ளவரை இந்த அழகில் மயங்கி வேறொரு நினைவேதும் என்னை தாக்காது. நான் இவ்வுலகத்தை சார்ந்தவன்தானோ, இல்லை இல்லை விண்ணிலிருந்து வந்தவனோ என யோசிக்க செய்யுமோ இந்த அழகு? நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவேன். துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே எந்தன் வாயினிலே அமுதூறுதே கண்ணம்மாவென்ற பேர் சொல்லும் பொழுதிலே. பொருள்: நீ எனது உயிராவாய், எந்நேரமும் உன் நினைவிலேயே மூழ்கி கிடப்பேன். உன்னை பார்த்த கணமே எனது துன்பங்கள் மறைந்து போனது. கண்ணம்மா என்னும் பெயரை சொல்லும் போதே எந்தன் வாயிலே அமுதூறுவது போன்ற சுவையை உணர்கிறேன். உன்னுடைய பெயரே இவ்வளவு சுவையுடையதோ? உயிர் தீனிலே வளர் சோதியே என்றன் சிந்தனையே என்றன் சித்தமே. இந்த வரிகளில் காதலின் உச்சம் சொல்லும் அடங்கா இன்பம் பெருக்கெடுத்து ஓட என்னுடைய உயிர் கொண்ட காதலின் பெருந்தியை அணைக்கும் சக்தியை நான் காண்பேன். சித்தம் ஒன்றென உன்னுடன் கூடல் கொள்கையில். அவன் இந்த வரியை அவளை பார்த்து பாடும்போது வெட்கம் வந்து சிவக்கும் மதியின் கண்ணம் இப்போது கண்ணீரில் நனைந்தது. அத்தியாயம் எட்டு. ஜீவா வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அவன் அலைபேசி அழைக்க அதன் அழைப்பை ஏற்றான். ஹேய் ஜீவா, எப்படி இருக்க? நான் ஊருக்கு வந்துட்டேன்டா, ரகு உற்சாகமாய் கூற. சரி மச்சி, உனக்கு இது தூங்குற நேரம் தானே, இப்போ என்ன ஃபோன்? அதுவா, நேற்று காலையில மதி சென்னை போக போறேன்னு சொன்னா. அநேகமா இப்போ வந்திருப்பா. இன்னைக்கு உன் ஹெட்டு வந்துருவா ஆஃபீஸ்க்கு, ரகு சொல்ல. இதை சொல்லதான் கால் பண்ணியா? ஜீவா எரிச்சலாக கேட்க. அது இல்லடா, மதி இன்னைக்கு ஆஃபீஸ் வந்துடுவா. இதுவரை உனக்கு அவளை பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். இப்ப அவ உன் தங்கச்சி, அவளை பத்திரமா பார்த்துக்கோ. நான் கிளம்பி வரும்போது எப்படி அழுதா தெரியுமா? எனக்கு விட்டு வரவே மனசில்ல. அவளை பார்த்துக்கோ மச்சி, வேற எவனோ இனி அவ கிட்ட கூட வரக்கூடாது. சரிடா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், தப்பா நினைக்காத. என்னடா கேளு ஜீவா. ரெண்டு பேரும் சேர்ந்தீங்களா இல்லையா? இல்லடா, இப்பதான் அவ என் கூட நல்லாவே பேசுறா. இதுக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்னு தான் விட்டேன். என் பொண்டாட்டி தானே, எங்க போக போறா? நான் ஜார்ஜ் கிட்ட நேத்தே பேசிட்டேன். மதிய அமெரிக்கா கூப்பிட்டு வர எல்லா ஏற்பாடும் ஜார்ஜ் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார். என் மதிய நான் கூப்பிட்டு போற வர மட்டும் பார்த்துக்கோ.
புரியுதுடா, நீ கவலையை விடு, நான் இருக்கேன், நான் இங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஜீவா உறுதி கொடுக்க, ரொம்ப நன்றிடா, நீயும் நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கு, வேலை வேலைன்னு சொல்லி உடம்பை கெடுத்துக்காத. சரிடா ஜீவா சொல்ல, எதுவும் பிரச்சனையா மச்சி? ஏன் டல்லா இருக்கு உன் வாய்ஸ்? எப்பவும் என்னை கிண்டல் பண்ற ஜீவா எங்க? கொஞ்சம் தலைவலி ரகு, அதான், வேற எதுவும் இல்லை. நீ அப்ப லீவ் போட்டு ரெஸ்ட் எடு, எதுக்கு முடியாம வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்க? இல்ல, இன்னைக்கு ஆஃபீஸ் போயே ஆகணும், வேலை இருக்கு. சரி மச்சி, உடம்ப பாரு, நான் வைக்கிறேன். ரகு அழைப்பை முடிக்க ஜீவா அவன் அலைபேசியை மெத்தை மீது வீசினான். அவனுக்கு பெரும் கோபம் மதியின் மீது. கிளம்பி ஸ்வேதாவின் இல்லம் வந்தான். வீட்டின் அழைப்பு மணி அடிக்க ஸ்வேதா வந்து கதவை திறந்தாள். எங்க அவ உன் ஃப்ரெண்டு? ஜீவா கேட்க, உள்ள இருக்கா, நீங்க உள்ள வாங்க, உட்காருங்க. ஸ்வேதா பதில் தர, என்னதான் சொல்றா உன் அருமை தோழி? இன்னும் அவன் வருவான்னா? அவளை தான் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே, ஏன் இப்போ இவ்வளோ கோவம்? ஸ்வேதா கேட்க, எங்க அவ? அவளை கூப்பிடு, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். சொல்லுங்க ஜீவா, என்ன பேசணும்? மதி கேட்க, என்ன சொல்லணும்? நீ ஏன் ரகு கிட்ட எதுவும் சொல்லல? நல்லா தானே பேசுற, அவன்கிட்ட மட்டும் வாய் மூடியே ஏமாத்திருக்க, மனுஷியா நீ, பேய்? ஜீவா திட்ட, ரகு உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிருக்கான், அவன்கிட்ட போய் நான் உன்னை நேசிக்கல, என் காதலன் வந்தா உன்னை விட்டு போயிடுவேன்னு சொல்ல போறியா? உனக்கு தான் பைத்தியம், சஞ்சய் வருவான்னு நம்பிக்கிட்டு இருக்க. நாங்க பைத்தியம் இல்லை, நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்க. மரியாதையா சொல்றேன், உன் சஞ்சய் புராணம் நிறுத்திட்டு என் ரகு கூட வாழற வழியை பாரு. இல்ல நானே ரகுக்கு எல்லாம் சொல்லிடுவேன். அப்புறம் அவன் உன் மேல கண் தெரியாத காதல்ல நிதானம் இல்லாம இருக்கான், அதான் இவ்வளோ பரிவும் பாசமும். அவன் கோவத்தை பார்த்துருக்கியா? அவன் அப்பா அப்புறம் அவனுக்கு அண்ணா மாதிரி இருக்கிற ஜார்ஜ் ரெண்டு பேருக்கு தான் அவன் கோவத்துல கூட அடங்கி போவான். வேற யாருக்கும் அவன் அடங்கினதே இல்லை. அவனுக்கு உன் டபுள் கேம் தெரிஞ்சு அவன் பேச துடிச்சும் நீ பேசாம இருந்து தாலி வாங்கி அவன் கூடவே இருந்து கழுத்தறுத்து ஏமாத்திட்டு இருக்கேன்னு தெரிஞ்சா உன் நிலைமை ரொம்ப மோசம். அவனுக்கு கோவெல்லாம் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. வந்தா உன் சஞ்சய் மட்டும் இல்லை, எவன் வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. கோவத்துல அவனுக்கு கண்ணு தெரியாது. இப்ப கூட கூப்பிட்டு அவளை பார்த்துக்கோ, யாரும் அவளை தொல்லை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்கான். நீயா அவனோட சேர்ந்து வாழு, இல்ல வாழ வைக்கா எங்களுக்கும் தெரியும். ஜீவா அவன் மனதில் உள்ளதையெல்லாம் கொட்டி இருக்க, இங்க பாருங்க, நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டி, இது எங்க பிரச்சனை, நாங்க பார்த்துப்போம் மதி கூற, பொண்டாட்டியா? பதினஞ்சு நாளும் ஒரே படுக்கையில இருந்தும் அவனை தள்ளி வச்சு சுயநலமா இருந்திருக்க. இதுல உரிமையா அவனுக்கு பொண்டாட்டியான்? என்ன பாக்குற? நான் அவனுக்கு பால்வாடியிலிருந்து நண்பன். எங்களுக்குள்ள ரகசியமே இல்லை. நீ அவனுக்கு தெரிஞ்சே துரோகம் பண்ணலாம், என்னால முடியாது. இப்போவும் நான் அமைதியா இருக்க ஒரே காரணம் அவனுக்கு உன் பழைய காதல் தெரியாமையே போகட்டும், அவனோட நீ நல்லா வாழணும்னு தான். ஜீவா சொல்லி முடிக்க மதிமுகத்தில் எரிச்சல். உங்களுக்கெல்லாம் என்னால் விளக்கம் சொல்ல முடியாது, போய் சொல்லுங்க. ரகு கிட்ட நான் பேசி புரிய வைப்பேன். அவருக்கு என் மேல காதல், எனக்கும் அவரை பிடிக்கும், என்னால் அவருக்கு எதுவும் ஆகாது. மதி சொல்லிவிட்டு நகர, ஜீவா ப்ளீஸ், அவ விஷயம் இது, அவளே இதை சரி பண்ணுவா. இல்ல ரகு அண்ணா கையால சாகட்டும் விடு. ஸ்வேதா கெஞ்ச, அவனை ஏன் ஏமாத்தினா இவ? அவனுக்கு இதுதான் முதல் காதல். கட்டின பொண்டாட்டி வேற ஒருத்தனுக்கு காத்து இருக்கான்னு தெரிஞ்சா அவன் என்ன ஆவான்? அவன் வாழ்க்கையை வெறுத்துட்டா? அவன் பேரை போலவே ரகுராம தெரியுமா? இவ ஏதாவது சொதப்பி வைக்கட்டும், அப்புறம்தான் இருக்கு இவளுக்கு. ஜீவா கோவத்தில் கத்த, ப்ளீஸ் எனக்காக நான் இருக்கேன் தானே, பாத்துக்கிறேன். ஸ்வேதா கூறவும், கிழிச்ச நீ உனக்கே சொல்லாம தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா. எனக்காவது ரகு கல்யாணம்னு சொன்னான், பத்திரிகை அனுப்பினான், நான் வரலன்னு சண்டெல்லாம் போட்டான். ஆனா உன் ஆருயிர் தோழி எதுவும் சொல்லவே இல்லை உனக்கு, அவ்வளோதான் நீ அவளுக்கு. இதுல இவ பாப்பாளாம். ஜீவா கோபத்தில் ஸ்வேதாவிடம் கத்தி இருக்க, போடா லூசு வந்துட்டான். ஸ்வேதா ஜீவாவை திட்டியிருந்தாள். யாரடி லூசு? நீ தான் லூசு. அந்த மதி அது பெரிய லூசு. உங்க கூடலாம் இருந்தா லூசாதான் ஆகணும். சஞ்சய் அவன் இருக்கானா? இருந்தாலும் வருவானா? வந்தா இவள ஞாபகம் இருக்குமா? காதல் அப்படியே இருக்குமா? பைத்தியக்காரி உன் ஃப்ரெண்டு தான், அவளுக்கு துணை போகாத. வேணாம் ஜீவா, என் ஃப்ரெண்டை தேவையில்லாம பேசாத, அவ உன் டீம் லீடர். அதன்பின் நாட்கள் கடந்தது வேகமாக. ஆறு மாதம் முடிந்திருந்தது. மதி அமெரிக்காவிற்கு பயணமாக தயாராகி கொண்டிருந்தாள். அவளுக்கான வேலை, விசா என்று அனைத்தும் தயார் செய்திருந்தான் ரகு. வேலையும் அவளோடு, வீட்டிலும் அவளோடு என்று நேரம் செலவு செய்ய திட்டம் போட்டிருந்தான். அவனை பொறுத்தவரை இந்த இடைவெளியில் அவனுக்கு காதல் காட்டாறாகி இருந்தது. மதி மீது அவனுக்கு இருந்த காதலை எல்லாம் சொல்லிவிட துடித்தான். அவளோடு இருக்க ஏங்கிய மனதுக்கு அவன் அருகிலேயே அவள் இருக்க ஏற்பாடு செய்திருந்தான். மதி இன்னும் குழப்பத்தில். அதுவும் ரகு வந்த நாளிலிருந்து அவன் கண்ணில் தெரியும் காதல் அவளை பயப்பட வைத்திருந்தது. அளவுக்கு மீறி அவள் மீது அவன் காட்டும் பரிவும் கூட பயம் தந்தது. மதியின் அப்பாவிடம் பேசி வேலையை விட செய்து ஒற்றை காலில் நின்று அவன் எண்ணம் போல் இப்போது மதியையே அவன் ஆட்டி வைக்க ரகு மீது பயம் வந்தது அவளுக்கு. அவனின் காதலே இப்படி பயம் தந்தால் கோபம்? ஆயிரம் கனவோடு அவனும் ஆயிரம் பயத்தோடு அவளும் டெக்சாஸ் மண்ணை தொட்டிருந்தனர். ஜீவா ஸ்வே இருவரும் பூகம்பம் எப்போது வெடிக்கும் என்று காத்திருக்க ஆரம்பித்திருந்தனர்.
ரகு அவளுக்கு அனைத்தும் சொல்லிக் கொடுத்தான். அவனின் மனைவி என்று அனைவருக்கும் அறிமுகம் செய்தான். ஜார்ஜ் மட்டும் அவளின் முகம் பார்த்து ஏதோ தவறு என்று கண்டு கொண்டார். ரகுவுக்கு பெருமை பிடிபடவில்லை. மதியினை பார்த்து பொறாமை கொண்ட கண்களை பார்த்து, அவனிடம் காதல் சொன்ன பெண்களின் முகம் சுருங்குவதை பார்த்து ரகு மனதில் அத்தனை குதூகலம். பத்து நாள் கடந்திருந்தது. ரகு வெளியே அழைத்துச் செல்ல முடிவு செய்திருந்தான். மதி அனைத்தும் சொல்லிவிட முடிவு செய்திருந்தாள். மதி அவனிடம் அவளின் விளக்கம் சொல்ல சொல்ல ரகு உடைய ஆரம்பித்திருந்தான். சஞ்சய்க்கு என்ன ஆச்சு? அவன் திரும்பி வருவானா மாட்டானா? ரகு, மதி இவர்களின் திருமண வாழ்வின் எதிர்காலம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.